கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பொழுது மத்திய அரசாங்கத்தின் மூலமாக ரமலான் நோன்பு பிறை பார்த்த செய்தி வருவதற்கு முன்பாகவே CAA அமல்படுத்தப்பட்டது என்ற செய்தியை பல்வேறு நபர்கள் பார்த்து அதிர்ச்சி விட்டவர்களும் அலட்சியப்படுத்தியவர்களும் உண்டு. இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அமல்படுத்துவதற்காக துடிக்கிற CAA இந்த சட்டத்தின் மூலமாக முஸ்லிம்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா இல்லையா என்று ஏராளமான விவாதங்கள் அதனுடைய உட்பிரிவுகளை வைத்து பல்வேறு தரப்பு விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் CAA எந்த வகையான பாதிப்பும் இல்லை, அதை பற்றி முஸ்லிம்கள் கவலைப்பட தேவையில்லை என்ற கருத்தோட்டமும் ஓடுகிறது. ஒரு பக்கம் முஸ்லிம்கள் இந்த CAA பாதிப்பில்லை என்று நிரூபித்து விட்டால் 10 லட்சம் பரிசு தருகிறோம் என்ற பரிசளிப்பும் விவாத அறைகூவலும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த CAவாக இருந்தாலும் NRP இருந்தாலும் NRC இருந்தாலும் NPR ஆக இருந்தாலும் எது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இவர்கள் துடித்தாலும் அதிலே அவர்களுடைய மைய கருத்து இந்த நாட்டிலே முஸ்லிம்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அவர்கள் கொண்டு வந்திருக்க CAA சட்டத்தில் சொல்லுவது என்ன? பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானிலிருந்து மத துன்புறுத்தின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்தவர்களுக்கு 6 ஆண்டு காலம் இங்கே இருந்தால் முஸ்லீம் அல்லாத இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு, ஜெயினர்களுக்கு, இந்துக்களுக்கு, பாரசிகளுக்கு என்று எல்லாருக்கும் அவர்களுக்கு குடியுரிமை தந்து விடுவோம் என்று அவர்கள் சொல்லுவதிலிருந்து என்ன தெரிகிறது? முஸ்லிம்களுக்கு தரமாட்டோம். ஆனா இன்னும் கேள்வி என்ன வருது? அதை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளா இருக்கிற மற்ற மற்ற நாடுகளை பற்றி ஏன் பேசல, மியான்மரை பற்றி ஏன் பேசல, இலங்கையை பற்றி ஏன் பேசல என்ற விவாதம் அதற்குள்ளே இருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்ல வருவது என்ன? எதை எப்படி இருந்தாலும் முஸ்லிம்களை இந்த நாட்டை விட்டு துடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு விஷயத்தில் நாம் தெளிவாக இருப்போம். இவர்கள் எந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி இவர்கள் துடித்தாலும், நீங்கள் எந்த சட்டத்தின் மூலமாக இந்தியாவினுடைய பூர்வ குடிமக்களாக இருக்கிற முஸ்லிம்களை விரட்ட வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக சொல்லுகிறோம், இறைவனுடைய உதவியால் எதை நீங்கள் கொண்டு வருகிறீர்களோ அதனால் நீங்கள் தான் தோல்வி உறுவீர்கள். முஸ்லிம்கள் தோல்வி வரவே மாட்டோம். ஏனென்றால் இந்த நாட்டுக்காக உழைத்து, இதற்காக பாடுபட்டு, இதற்காக ரத்தத்தை சிந்தி இந்த நாட்டை அந்நியரிடத்திலிருந்து ஆங்கிலேயரிடத்திலிருந்து பாதுகாப்பதற்காக போராடிய ஒரு போராட்ட குழு, ஒரு கூட்டம். நாங்கள் அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ இவர்கள் எல்லாம் கணக்கெடுத்து NPR வழியா CAA வழியா என்னவெல்லாம் கணக்கெடுத்து கொண்டு போய் அகதி முகாமலை போடலாம் என்று நினைக்கிறையோ அந்த அகதி முகாமலை போய் நீந்தான் இருப்பையே தவிர முஸ்லிம்கள் யாரும் இருக்க போவதில்லை.
இதனால் பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு. அதனை நடைமுறைப்படுத்த முடியாது, முடியறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி. அது நடைமுறைப்படுத்துவதற்கு பல சட்ட சிக்கல் இருக்கிறது, ஜனநாயகத்துக்கு எதிரானது, எல்லா விவாதம் உள்ளே இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இதன் மூலியமாக முஸ்லிம்களை எந்த முகாமிலையும் போட முடியாது. நாம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டி அடிச்ச இந்த சமூகத்திற்கு இவர்களை விரட்டி அடிப்பதற்கோ, இவருடைய சட்டத்தை தூக்கி எறிவதற்கோ, இவருடைய சட்டத்தின் மூலமாக இவர்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவதற்கோ எல்லா வழிகளையும் நீங்கள் எந்த வழியில வருகிறீர்களோ அப்படிப்பட்ட நேரத்தில் முஸ்லிம்கள் தக்க பதிலடி கொடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, இந்த சட்டத்தால் நாம் யாரும் பீதியடைய வேண்டாம், யாரும் பயப்பட வேண்டாம் என்பதை புரிந்து இறை உதவியால் இதை முறியடிக்க முடியும் என்பதை தெல்ல தெளிவாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய உதவியால் இதை முறியடிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.